இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே கொண்டு போய் போடுவதற்கு நெருப்பை மூட்டிவிட்டு இப்ராஹிம் நபியை முன்னாலே கொண்டு போய் வைத்தார்கள். கண்ணுக்கு முன்னுக்கு இப்ராஹிம் நபிக்கும் தெரிஞ்சது நெருப்பு தான். அல்லாஹு தஆலா திருமறை குர்ஆனிலே இப்ராஹிமுக்கு நாங்கள் வஹி அறிவித்தோம் என்று எந்த இடத்திலும் சொல்லவில்லை. நீங்க போங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது அப்படின்னு இப்ராஹிம் நபிக்கு சொன்னதாகவும் ஒரு செய்தியையும் காண கிடைக்கல. அப்ப இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்கள் அந்த நெருப்பு குண்டத்துக்கு முன்னாலே போய் நிற்கின்ற நேரம் அவருடைய உள்ளத்திலும் இருந்த இந்த நெருப்பு சுடும், சுடாத ஒரு நெருப்புக்கு முன்னால் அல்லாஹ் என்னை கொண்டு வந்து நிப்பாட்டி இருக்கின்றான் என்று அவர்களுக்கும் தெரியாது. இந்த நெருப்பு சுடும், அது தீப்பிழம்பை கக்கிக் கொண்டுதான் இருக்குது, அதனுடைய சூடு உஷ்ணம் எல்லாருக்கும் பட்டு கொண்டுதான் இருக்குது. அந்த நெருப்பு என்பது பொசுக்கக்கூடிய நெருப்பு தான் என்பதுதான் இப்ராஹிம் நபி உட்பட அந்த இடத்திலிருந்து அவ்வளவு பேருடைய நம்பிக்கை அவருடைய உள்ளத்தில் இருந்தது. இப்ராஹிம் நபி அந்த இடத்திலும் போய் நின்று என்ன தூக்கி வீச போறாங்க, உதவி செய்யறதுக்கு யாரும் இல்லை, இப்ப கொண்டு போய் போட போறார்கள், இவர்களை மிஞ்சி என்னால் எங்கும் ஓட முடியாது என்கின்ற ஒரு இடம் ஓட இயலாம தானே போச்சு. தூக்கி வீசினார்களா இல்லையா? அந்த தூக்கி வீசக்கூடிய ஒரு நிலைமையிலே போய் நின்று கொண்டோம் ஹஸ்பி அல்லாஹு வ நிஅமல் வக்கீல் என்று தான் சொன்னார்கள். அல்லாஹ் எனக்கு போதுமானவன். அந்த இடத்திலும் அல்லாஹ்வுடைய நம்பிக்கை அவர்கள் இழக்கவில்லை. அவனின் மீதுதான் முழுமையான தவக்கல் வைத்திருந்தார்கள். அதற்குள்ளே போனார்கள். அந்த இடத்தில் அல்லாஹு தாலா அவருக்கு அந்த தவக்கலுடைய பெருமதியை எடுத்து காட்டினார். அல்லாஹு தாலா நெருப்புக்கு கட்டளையிட்டான், யானார் ஏ நெருப்பே, கூனி பர்தன் வசலாமன் அலா இப்ராஹிம், இப்ராஹிம் மீது நீ குளிராகவும் சாந்தமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்று அல்லாஹு தாலா அந்த இடத்திலே கட்டளையிட்டார்.